வணக்கம், இது உங்கள் ட்ருத் தமிழ் கனடாவின் செய்திச் சேவை. இன்றைய முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. முதலில் தலைப்புச் செய்திகள். கனடாவில் புதிய தேர்தல் விதிகளா? பியர் பொலிவின் அதிரடி முடிவு. அமெரிக்க வர்த்தக போருக்கு மார்க் கார்னியின் தரமான பதிலடி. நோவாஸ்கோஷியாவில் காணாமல் போன குழந்தைகள் பற்றிய தகவல்களுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாலர்கள் வெகுமதி அறிவிப்பு. மான்ட்ரியலில் பார்க்கிங் கியூஆர் குறியீடு மோசடி, பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவில் தடை செய்யப்பட்ட விடுதலை புலிகள் அமைப்பை சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்ட ஒருவரின் வதிவிட விண்ணப்பத்திற்கு ஆதரவாக கடிதம் எழுதியதாக கனடிய பொது பாதுகாப்பு அமைச்சர் கெரி ஆனந்த சங்கரி மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் ஆனந்த சங்கரி இந்த கடிதங்களை எழுதியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த குற்றச்சாட்டு எழுந்திருந்தாலும் கனடிய பிரதமர் ஆனந்த சங்கரி மீது முழு நம்பிக்கை உள்ளதாக தற்பொழுது தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்த ஆனந்த் சங்கரி, தொகுதிவாசிகளுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு கடிதம் வழங்குவது என்பது ஒரு பொதுவான ஒரு நடைமுறைதான். நான் அமைச்சரான பின் அதை நிறுத்திவிட்டேன் என்று விளக்கம் அளித்துள்ளார் அவர். இருப்பினும் எதிர்க்கட்சிகளும் பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்டோருக்கான ஆதரவு குழுவும் ஆனந்த சங்கரி பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றன. இதற்கிடையில் சம்பந்தப்பட்ட அந்த குறிப்பிட்ட நபரின் மேல்முறையீட்டை கனடிய நீதிமன்றம் தேசிய பாதுகாப்பை காரணம் காட்டி நிராகரித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவில் வசிக்கும் குடிமக்கள் மற்றும் நிரந்தர வாசிகள் தங்கள் பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டிகளை நிரந்தரமாக ஸ்பான்சர் செய்வதற்கான பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டி திட்டம், அதாவது பிஜிபி திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மீண்டும் திறக்கப்படுவதாக கனடா அரசு அறிவித்துள்ளது. விண்ணப்பத்திற்கான அழைப்புகள், அதாவது இன்விடேஷன்ஸ் டு அப்ளை, ஜூலை இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அனுப்பப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த அழைப்புகள் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ஸ்பான்சர் செய்ய விருப்பம், அதாவது இன்ட்ரெஸ்ட் டு ஸ்பான்சர் படிவத்தை சமர்ப்பித்திருந்த காத்திருப்போர் பட்டியலில் இருந்து மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்ட பதினேழாயிரத்தி எண்ணூத்தி அறுபது பேருக்கு அனுப்பப்படும் என்று சொல்லப்படுகிறது. அதனால் இந்த ஆண்டு புதிதாக விருப்ப படிவங்கள் எதுவும் ஏற்கப்பட மாட்டாது என்றும் சொல்லப்படுகிறது. மொத்தமாக பத்தாயிரம் முழுமையான விண்ணப்பங்கள் மட்டுமே இந்த முறை ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதால் போட்டி கடுமையாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸ்பான்சர் செய்ய விரும்புவோர் கனடாவில் வசிக்கும் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட குடிமகனாக அல்லது நிரந்தர வாசியாக இருக்க வேண்டும். மேலும் அவர்கள் கடந்த மூன்று வரி ஆண்டுகளுக்கு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளுக்கான குறைந்தபட்ச தேவையான வருமானம், அதாவது எம்என்ஐ தகுதியை பூர்த்தி செய்திருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. உதாரணமாக நான்கு பேர் கொண்ட குடும்பத்தை ஸ்பான்சர் செய்ய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வருமானம் குறைந்தது எழுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு டாலர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இந்த முறை அழைப்பு வராதவர்கள் தங்கள் பெற்றோரை கனடாவுக்கு நீண்ட காலம் அழைத்து வர சூப்பர் விசா திட்டத்தை ஒரு சிறந்த மாற்று வழியாக பயன்படுத்தலாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கல்கரியில் உள்ள சவுத் சென்டர் மாலில் இளம் பெண்கள் மற்றும் சிறுமிகளை அவர்களின் அனுமதியின்றி ரகசியமாக வீடியோ எடுத்ததாக கூறப்படும் ஐம்பத்தி ஓரு வயது நபர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமை ஜூன் இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஐந்து இருபது மணியளவில் சவுத் சென்டர் மாலில் ஒரு நபர் தனது செல்போனை பயன்படுத்தி இளம் பெண்கள் மற்றும் சிறுமிகளை அவர்களுக்கு தெரியாமல் வீடியோ எடுப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. பாதிக்கப்பட்ட ஒரு பெண் தன்னை வீடியோ எடுத்ததை பார்த்து புகார் அளித்ததை அடுத்து சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போலீசார் குற்றவாளியை அடையாளம் கண்டனர். ஆனால் அவரை உடனடியாக கண்டுபிடிக்க முடியவில்லை. பின்னர் ஜூலை முதலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று தென்கிழக்கு மார்க்யூஸ் லேனில் உள்ள ஒரு வீட்டில் சோதனை வாரண்ட் செயல்பட்டது. அங்கு குழந்தைகள் ஆபாச படங்கள் அடங்கிய பல்வேறு எலக்ட்ரானிக் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. குறித்த சந்தேக நபர் தான் அவர் என்று அவரை போலீசார் கைது செய்தார்கள். கைது செய்யப்பட்ட அவர் ஜெஃப்ரி ராபர்ட் வில்லியம்சன் எனவும் ஐம்பத்தி ஓரு வயதுடையவர் என்றும் அடையாளம் காணப்பட்டார். வயரிசம், குழந்தைகள் ஆபாச படங்களை வைத்திருத்தல் மற்றும் அணுகுதல் ஆகிய குற்றச்சாட்டுகள் அவர் மேல் சுமத்தப்பட்டுள்ளன. அவர் வியாழக்கிழமை ஜூலை பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார் என்று சொல்லப்படுகிறது. இந்த விசாரணை குறித்து யாருக்கேனும் தகவல் தெரிந்தாலோ அல்லது தாங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக நம்பினாலோ நான்கு பூஜ்ஜியம் மூன்று இரண்டு ஆறு ஆறு ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்ற எண்ணில் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மேலும் கிரைம் ஸ்டாப்பர்ஸ் மூலமாகவும் அனாமதேயமாக தகவல் தெரிவிக்கலாம் என்றும் கூறியிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் இதே போன்ற குற்றங்களுக்காக வில்லியம்சன் இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்தவர் என்பதும் கூடுதல் தகவல். கனடாவின் புள்ளி விவர திணைக்களம் சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் காலாண்டில் நாட்டின் பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையிலான வருமானம் மற்றும் செல்வ இடைவேளை வரலாறு காணாத அளவுக்கு அதிகரித்துள்ளது. அதிக வருமானம் பெறும் முதல் நாற்பது வீத குடும்பங்களுக்கும் குறைந்த வருமானம் பெறும் கடைசி நாற்பது வீத குடும்பங்களுக்கும் இடையிலான செலவிடக்கூடிய வருமான வித்தியாசம் நாற்பத்தி ஒன்பது சதவீத புள்ளிகளாக உயர்ந்துள்ளது. இதற்கு முக்கிய காரணம் செல்வந்தர்கள் முதலீடுகள் மூலம் அதிக லாபம் ஈட்டியதும் அதே சமயம் குறைந்த வருமானம் பெறுவோரின் ஊதியங்கள் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு வீதமாக சரிந்ததுமாகும். இதனால் செல்வந்தர்களின் வருமானம் ஏழு புள்ளி ஏழு வீதமாக அதிகரித்த போது ஏழைகளின் வருமான வளர்ச்சி வெறும் மூன்று புள்ளி இரண்டு வீதமாக மட்டுமே இருந்தது. இந்த ஏற்றத்தாழ்வு செல்வ பங்கீட்டிலும் கடுமையாக பிரதிபலிக்கிறது. நாட்டின் மொத்த செல்வந்தத்தில் அறுபத்தி நான்கு புள்ளி ஏழு சதவீதத்தை சராசரியாக தலா மூன்று புள்ளி மூன்று மில்லியன் டாலர்களை முதல் இருபது சதவீத செல்வந்தர்கள் வைத்துள்ளார்கள். ஆனால் கடைசி நாற்பது வீத மக்களிடம் வெறும் மூன்று புள்ளி மூன்று வீதம் செல்வம் மட்டும்தான் இருக்கிறது. அதாவது சராசரியாக தலா எண்பத்தி ஐயாயிரத்தி எழுநூறு டாலர்களாகும். இந்த புள்ளி விவரங்கள் நாட்டின் பொருளாதாரத்துக்கு விடுக்கப்பட்ட ஒரு எச்சரிக்கை மணி என்று கூறும் நிபுணர்கள் பொருளாதாரத்தின் கட்டமைப்பையும் அதன் பகிர்வையும் சீரமைக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்கள். கனடாவின் மொன்றியால் நகரில் வீடுகளில் வைக்கப்படும் தர்பூசணிகள் திடீரென வெடித்து சிதறும் சம்பவங்கள் மக்களை ஆச்சரியத்திலும் அதிர்ச்சியிலும் ஆழ்த்தியுள்ளது. சமீபத்தில் மொன்றியால் நகரை சேர்ந்த ஒருவர் வாங்கிய தர்பூசணி அவரது சமையலறை மேடையில் திடீரென வெடித்துள்ளது. உணவுத்துறை நிபுணரான சில்வைன் சார்லி போய்ஸ் என்பவர் இது குறித்து கூறியதாவது: அதிக வெப்பம் காரணமாக தர்பூசணியின் உள்ளே இருக்கும் சர்க்கரை வாயுவாக மாறும். அதை நொதித்தல் என்று சொல்வார்கள். ஆங்கிலத்தில் ஃபெர்மெண்டேஷன் என்று சொல்வார்கள். இந்த செயல்முறையே அதற்கு காரணம் என்று அவர் கூறியுள்ளார். வெப்பநிலை முப்பது டிகிரி செல்சியஸுக்கு மேல் இருக்கும் போது இந்த நொதித்தல் செயல்முறை தூண்டப்பட்டு தர்பூசணியில் இருந்து நுரை வெளியேறலாம் அல்லது அதிக அழுத்தம் காரணமாக அது வெடித்து சிதறவும் நேரிடலாம் என்று கூறியுள்ளார்கள். கடைகளில் தர்பூசணி வாங்கும் போது அதன் மீது புடைப்புகள் அல்லது பள்ளங்கள் உள்ளதா என சரிபார்த்து வாங்குவது அவசியம். ஏனெனில் இவை ஏற்கனவே நொதித்தல் செயல்முறை தொடங்கிவிட்டதற்கான அறிகுறிகளாக இருக்கலாம். போக்குவரத்தின் போது குளிர் சங்கிலியில், அதாவது கோல்ட் செயினில் ஏற்படும் தடங்கள் காரணமாகவும் இது நிகழலாம் என்று சொல்லப்படுகிறது. நொதித்தல் அறிகுறிகளை காட்டும் தர்பூசணிகளை சாப்பிடக்கூடாது என்றும் அவற்றை வாங்கிய கடைகளிலேயே திருப்பி தந்து பணத்தை திரும்ப பெற்றுக் கொள்ளலாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
கனடாவின் சில பகுதிகளில் ஏற்பட்டுள்ள காட்டு தீயினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் நோக்கில் சேவை கனடா, the service Canada நிறுவனம் பல முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. வேலைக்கு செல்ல முடியாதவர்கள் மற்றும் தங்கள் மாதாந்த கொடுப்பனவுகளை பெற முடியாதவர்களுக்கான உதவி திட்டங்கள் இதில் அடங்கும் என்று சொல்லப்படுகிறது. சர்வீஸ் கனடா வெளியிட்டுள்ள உத்தியோகபூர்வ தகவலின்படி காட்டுத்தீ காரணமாக தங்களால் வேலைக்கு செல்ல முடியவில்லை என பாதிக்கப்பட்ட ஊழியர்கள் வேலைவாய்ப்பு காப்புறுதிக்கு, அதாவது எம்ப்ளாய்மெண்ட் இன்சூரன்ஸ் இஐக்கு நேரடியாக ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் காட்டுத்தீ காரணமாக தங்கள் வசிப்பிடங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டதால் தங்களுக்குரிய வேலைவாய்ப்பு காப்புறுதி, அதாவது எம்ப்ளாய்மெண்ட் இன்சூரன்ஸ், முதியோர் பாதுகாப்பு ஓய்வூதியம், அதாவது ஓல்டேஜ் செக்யூரிட்டி, மேலும் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட வருமான துணை தொகை, அதாவது கேரண்டீட் இன்கம் சப்ளிமெண்ட் அல்லது கனடா ஓய்வூதிய திட்டம், அதாவது கனடா பென்ஷன் பிளான் ஆகியவற்றின் காசோலைகளை பெற முடியாதவர்கள் உடனடியாக தங்களை தொடர்பு கொள்ளுமாறு சர்வீஸ் கனடா கேட்டுக்கொண்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்கள் உதவி பெறுவதற்காக ஒன்று எட்டு ஏழு ஏழு ஆறு மூன்று ஒன்று ரெண்டு ஆறு ஐந்து ஏழு என்ற தொலைபேசி இலக்கத்தை அழைக்கலாம் அல்லது e services dot Canada dot C A என்ற இணையதளத்துக்கு சென்று ஆன்லைன் சேவை கோரிக்கை படிவத்தை, அதாவது ஆன்லைன் சர்வீஸ் ரிக்வெஸ்ட் ஃபார்மை பூர்த்தி செய்யலாம் என்று சொல்லப்படுகிறது. அவ்வாறு படிவத்தை பூர்த்தி செய்த பின்னர் சர்வீஸ் கனடா பிரதிநிதி ஒருவர் உங்களை தொலைபேசியில் தொடர்பு கொள்வார். சர்வீஸ் கனடாவை தொடர்பு கொள்ளும் போது நீங்கள் காட்டுத்தீயால் பாதிக்கப்பட்டவர் என்பதை தெளிவாக குறிப்பிடுமாறு நிறுவனம் வலியுறுத்தியுள்ளது. மான்ட்ரியல் நகரின் Agency de Mobilité Durable de Montreal என்று சொல்லக்கூடிய போக்குவரத்து முகவராண்மை வாகன நிறுத்துமிட அடையாள சீட்டுகளில் ஒட்டப்பட்டுள்ள போலி கியூஆர் குறியீடுகள் குறித்து பொதுமக்களுக்கு ஒரு அவசர எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இந்த போலி கியூஆர் குறியீடுகளை ஸ்கேன் செய்வதன் மூலம் மக்கள் மோசடிக்கு உள்ளாவதாக அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். மான்ட்ரியல் போக்குவரத்து முகவராண்மை தனது புதிய வாகன நிறுத்த செயலியான மொபிசைட்டை அறிமுகப்படுத்தும் நோக்கில் வாகன நிறுத்த கட்டண மானிகள், அதாவது பார்க்கிங் மீட்டர்ஸில் புதிய அடையாள சீட்டுகளை காட்சிப்படுத்தியுள்ளது. இந்த அதிகாரப்பூர்வமான அடையாள சீட்டுகளில் எந்த விதமான கியூஆர் குறியீடுகளும் இல்லை என அந்த நிறுவனம் திட்டவட்டமாக தெளிவுபடுத்தியுள்ளது. இருந்த போதிலும் அடையாளம் தெரியாத நபர்கள் இந்த அடையாள சீட்டுகளின் மீது கியூஆர் குறியீடுகளை ஒட்டி பொதுமக்களை ஏமாற்றும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த போலி கியூஆர் குறியீடுகளை ஸ்கேன் செய்யும் போது அது உங்களை ஒரு ஸ்கேம் செய்யக்கூடிய ஒரு போலி வலைத்தளத்துக்கு இட்டு செல்லும் அபாயம் உள்ளது என்று சொல்லப்படுகிறது. அதன் வழியாக உங்கள் தனிப்பட்ட தகவல்கள், வங்கி கணக்கு விவரங்கள் மற்றும் கடவுச்சொற்கள் போன்ற முக்கிய தரவுகள் திருடப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்து முகவராண்மையின் செய்தி தொடர்பாளர் கெரோலின் லேபிள் கூறியதாவது: எமது அதிகாரப்பூர்வ அடையாள சீட்டுகளில் ஒருபோதும் கியூஆர் குறியீடுகள் இடம்பெறுவதில்லை. களத்தில் பணியாற்றும் எமது குழுவினரை உடனடியாக விழிப்புடன் இருக்குமாறும் கியூஆர் குறியீட்டை கொண்ட அனைத்து அடையாள சீட்டையும் உடனடியாக அகற்றுமாறும் பணித்துள்ளோம் என்றும் கூறியுள்ளார். மேலும் தொழில்நுட்ப ஆய்வாளர் கார்மில் லெவி இது பற்றி ஒரு எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். அவர் கூறியதாவது: கியூஆர் குறியீடுகள் பாவனைக்கு மிகவும் வசதியானவை என்றாலும் அவை மிக மிக ஆபத்தானவை. தீங்கு விளைவிக்கும் குறியீடு கொண்ட ஒரு ஸ்டிக்கரை அச்சிட்டு முறையான ஒன்றின் மீது ஒட்டுவது மோசடிக்காரர்களுக்கு மிகவும் எளிதான ஒரு விஷயமாக மாறிவிட்டது. இதன் மூலம் மக்களின் முக்கிய தகவல்களை அவர்களால் இலகுவாக திருடிவிட முடியும் என குறிப்பிட்டார்.
ஆகவே பொதுமக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறும் அறிமுகமில்லாத கியூ ஆர் குறியீடுகளை ஸ்கேன் செய்வதை தவிர்க்குமாறும் மான்ட்ரியல் போக்குவரத்து முகவராண்மை கேட்டுக்கொண்டுள்ளது. வாகன நிறுத்த அடையாள சீட்டுகளில் கியூ ஆர் குறியீடுகளை கண்டால் அது பற்றி உடனடியாக வாடிக்கையாளர் சேவை மையத்திற்கு தெரிவிக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நோவாஸ்கோஷியாவின் பிக்டோ கவுண்டியில் லில்லி மற்றும் ஜாக் சல்லிவன் என்ற இரண்டு சிறுவர்கள் காணாமல் போன சம்பவம் தொடர்பாக நோவாஸ்கோஷியா ஆர்சிஎம்பி தீவிர விசாரணையை மேற்கொண்டு வருகிறது. இந்த விசாரணையின் ஒரு பகுதியாக ஆயிரக்கணக்கான வீடியோ கோப்புகள் ஆய்வு செய்யப்பட்டு வருவதுடன் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட நூற்றுக்கணக்கான தகவல்களும் மதிப்பீடு செய்யப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. ஆறு மற்றும் நான்கு வயதுடைய இந்த குழந்தைகள் மே இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அவர்களது வீட்டில் அல்லது அவர்களது வீட்டு சுற்றுச்சூழலில் வைத்து காணாமல் போனதை அடுத்து அவர்களது குடும்பத்தினரால் காணாமல் போனதாக புகார் அளிக்கப்பட்டது. அவர்கள் அருகிலுள்ள காட்டிற்குள் சென்றிருக்கலாம் என்று கூட நம்பப்படுகிறது. இந்த விசாரணையில் விரிவான வான் மற்றும் தரைவழி தேடல்கள், கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்களின் தடயவியல் பரிசோதனை மற்றும் அறுபதுக்கும் மேற்பட்டவர்களுடன் நேர்காணல்கள் ஆகியவை அடங்கும் என்று சொல்லப்படுகிறது. லில்லிக்கு சொந்தமான இளஞ்சிவப்பு நிற போர்வை ஒன்று அவர்களது வீட்டிற்கு அருகில் கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அவர் காணாமல் போனதற்கும் இதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா என்பது குறித்தும் விசாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த விசாரணைக்கு ஆர்சிஎம்பிக்கு பல்வேறு தேசிய மற்றும் மாகாண நிறுவனங்கள் உதவி வருகின்றன. இந்த வழக்கு தொடர்பான முக்கியமான தடயங்களையோ அல்லது தகவல்களையோ கொடுப்பவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாலர் வரை பண வெகுமதி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குழந்தைகள் காணாமல் போன போது அவர்கள் அணிந்திருந்ததாக நம்பப்படும் உடைகள் குறித்த விவரங்களும் வெளியிடப்பட்டுள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவுடனான வர்த்தக போருக்கு பதிலடியாகவும் உள்நாட்டு எஃகு தொழிலை பாதுகாக்கவும் பிரதமர் மார்க் கார்னி புதன்கிழமை புதிய கடுமையான நடவடிக்கைகளை அறிவித்துள்ளார். வெளிநாட்டு எஃகு இறக்குமதியை கட்டுப்படுத்தவும் கனடிய திட்டங்களுக்கு உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிப்பதும் இதன் முக்கிய நோக்கமாகும். இந்த புதிய திட்டத்தின் கீழ் கனடாவுடன் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் இல்லாத சீனா, இந்தியா, துருக்கி போன்ற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் எஃகு பொருட்களுக்கான கட்டணமில்லா ஒதுக்கீடு ஐம்பது வீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் சீனாவிலிருந்து உருவான எஃகுவை கொண்ட பொருட்களுக்கு கூடுதல் வரிகள் விதிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. இந்த மாற்றங்களால் தொழில்துறை மற்றும் தொழிலாளர் பாதிக்கப்படாமல் இருக்க பயிற்சி மற்றும் வருமான ஆதரவிற்காக எழுபது மில்லியன் டாலர் நிதி ஒதுக்கப்பட்டதாகவும் பிரதமர் கார்னி அறிவித்தார். உலகளாவிய எஃகு சந்தையில் ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் அமெரிக்காவின் வர்த்தக நடவடிக்கைகள் காரணமாக இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கனடாவில் கணிசமான எஃகு ஏற்றுமதி இருந்தாலும் அது ஒரு திறந்த சந்தையை கொண்டுள்ளது என்றும் ஒரு நபருக்கான அதிக எஃகு பயன்பாட்டுடன் சேர்ந்து கனடா தனது எஃகு நுகர்வில் மூன்றில் இரண்டு பங்கை உள்நாட்டு பொருளுக்கு முன்னுரிமை அளிக்காமல் இறக்குமதி செய்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னோக்கி செல்லும் போது நமது வர்த்தக உறவுகளை பன்முகப்படுத்த வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக கனடிய திட்டங்களுக்கு கனடிய எஃகுவையே அதிகம் நம்பியிருக்க வேண்டும் என்று அவர் கூறினார். அந்த மாற்றங்களே இன்றே தொடங்குகின்றன என்றும் குறிப்பிட்டுள்ளார். எஃகு தொழிலாளர்களை உற்சாகப்படுத்தவும் தொழில்துறையை ஆதரிக்கவும் பயிற்சிக்கு நிதியளிப்பது மற்றும் நிறுவனங்களுக்கான கடன் தேவைகளை மாற்றுவது உள்ளிட்ட பல நடவடிக்கைகளையும் கார்னி கோடிட்டு காட்டினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கனடாவின் கன்சர்வேட்டிவ் கட்சித் தலைவர் பியர் பொலிவ்ர் நீண்ட வாக்குச்சீட்டு போராட்டங்களை தடுக்கும் நோக்கில் நாட்டின் தேர்தல் சட்டங்களில் மாற்றங்களை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். இது ஒரு மோசடி என்றும் நியாயமற்றது என்றும் அவர் வர்ணித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சமீபத்திய ஆண்டுகளில் குறிப்பாக பியர் பொலிவ்ரின் தொகுதியிலும் தேர்தல் சீர்திருத்த குழுவான அதாவது லாங்கஸ்ட் பேலட் கமிட்டி பல வேட்பாளர்களை இடைத்தேர்தல்களில் நிறுத்தி வருகிறது. இதன் விளைவாக வாக்குச்சீட்டுகள் மீட்டர் நீளத்திற்கு அச்சிட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இது வாக்கு எண்ணிக்கையில் தாமதங்களையும் வாக்காளர்கள் மத்தியில் குழப்பத்தையும் ஏற்படுத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த நீண்ட வாக்குச்சீட்டு சிக்கல்களுக்கு பதிலாக ஒரு வேட்பாளர் தேர்தலில் போட்டியிட தேவையான கையொப்பங்களின் எண்ணிக்கையை நூறிலிருந்து ஆயிரமாக உயர்த்த வேண்டும் என்று பொலிவ்ரே ஒரு ஆலோசனையை முன்வைத்துள்ளார். மேலும் ஒரு வாக்காளர் ஒரு வேட்பாளரின் வேட்பு மனுவில் மட்டுமே கையெழுத்திட அனுமதிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். இதன் மூலம் ஒரே நேரத்தில் பல வேட்பாளர்களை களமிறக்குவதை தடுக்க முடியும் என்பது அவரது வாதம். ஆனால் பொலிவ்ரின் இந்த ஆலோசனையை நீண்ட வாக்குச்சீட்டு குழு கடுமையாக நிராகரித்துள்ளது. கையொப்பங்களின் எண்ணிக்கையை இவ்வளவு பெரிய அளவில் அதிகரிப்பது கனடாவின் ஜனநாயகத்தில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அந்த குழு கூறியுள்ளது. மேலும் அரசியல்வாதிகள் தங்கள் சொந்த தேர்தலுக்கான விதிகளை தீர்மானிக்க பொருத்தமானவர்கள் அல்ல என்று எங்கள் நம்பிக்கையை இது வலுப்படுத்துகிறது என்றும் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. சட்டப்படி அனுமதிக்கப்படும் வரை தங்கள் போராட்டத்தை தொடரப்போவதாகவும் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த விடயத்தில் பொலிவ்ரே மட்டும் அக்கறை காட்டவில்லை. கனடாவின் தலைமை தேர்தல் அதிகாரி ஸ்டீபன் பெரால்ட் அவர்களும் இந்த நீண்ட வாக்குச்சீட்டு போராட்டங்களை கட்டுப்படுத்த சில விதிமுறை மாற்றங்களை முன்மொழிந்துள்ளார். வேட்பு மனுக்களில் கையெழுத்திடும் வாக்காளர்களுக்கு சில தண்டனைகள் விதிக்கப்பட வேண்டும் என்று அவர் வாதிடுகிறார். ஆனால் அந்த தண்டனைகள் என்னவாக இருக்க வேண்டும் என்பதை அவர் குறிப்பிடவில்லை. முன்னதாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையொப்ப தேவையை எழுபத்தி ஐந்தாக குறைக்கும் ஒரு சட்டத்தை ஆய்வு செய்து வந்தனர். ஆனால் அந்த மசோதா காலாவதியாகிவிட்டது. இந்த நீண்ட வாக்குச்சீட்டு போராட்டங்களால் சுயேட்சை மற்றும் மூன்றாம் தர வேட்பாளர்கள் பாதிக்கப்படுவதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் ஓஷாவா நகரில் உள்ள ஒரு வீட்டிலிருந்து எட்டு நாய்கள் மீட்கப்பட்டு அவற்றின் உரிமையாளர் மீது விலங்குகள் வதை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தகவலின்படி ஸ்டீபன்சன் சாலை தெற்கு மற்றும் மான்காம் அவென்யூ பகுதியில் வசிக்கும் நாற்பத்தி எட்டு வயதுடைய நபர் ஒருவர் தனது நாயை உடல் ரீதியாக துன்புறுத்துவதாக டர்ஹாம் பிராந்திய காவல்துறையினருக்கு புகார்கள் வந்துள்ளன. இதனைத் தொடர்ந்து ஜூலை எட்டாம் தேதி மாகாண விலங்கு நல சேவைகள் அதாவது அனிமல் வெல்ஃபேர் சர்வீசஸ் மற்றும் ஓஷாவா பைலா அதிகாரிகளின் உதவியுடன் காவல்துறையினர் குறிப்பிட்ட வீட்டில் சோதனை நடத்தினார்கள். இந்த சோதனையின் போது துன்புறுத்தப்பட்டதாக கூறப்படும் நாய் உட்பட எட்டு நாய்கள் அந்த வீட்டிலிருந்து மீட்கப்பட்டன. மீட்கப்பட்ட அனைத்து நாய்களும் விலங்கு நல சேவைகள் அமைப்பிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. அங்கு அவற்றுக்கு தேவையான மருத்துவ பரிசோதனைகளும் சிகிச்சைகளும் அளிக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக அந்த நாய்களின் நாற்பத்தி எட்டு வயது உரிமையாளர் மீது விலங்குகளுக்கு தேவையின்றி வலி மற்றும் துன்பத்தை ஏற்படுத்துதல் என்ற பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் அவர் தற்பொழுது ஒரு உறுதிமொழியின் கீழ் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் வாட்ஸ்அப் மூலம் கனடிய செய்திகளை பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நன்றி.